ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு வீடு பார்க்க வந்திருக்கோங்க. நிறைய பேர் ஆன் ரோட் பஸ் போர் ரோடில் கேட்டிருக்கீங்க. இது ஒரு பஸ் போர் ரோடில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் போனீங்கன்னா நீங்கள் வந்து பல்லாவரம் ரயில்வே ஸ்டேஷன் போடலாம், metro station, upcoming metro station போயிடலாங்க. சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இது ஒரு பஸ் போர் ரோட்லேருந்து இந்த லெஃப்ட் போனால் நம்ம சைட் வந்துருங்க. வாங்க போயிட்டு நான் அந்த சைட்டை காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது வீடு, லேண்ட், அப்பார்ட்மெண்ட் பார்த்துருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஃபர்ஸ் வந்து போயிட்டுருக்குங்க. எக்ஸ்போ போயிட்டுருக்கு. ஜூன் ஃபஸ்ட்லேருந்து ஜூன் தேர்ட்டியத் வரைக்கும் வந்து எக்ஸ்போ வந்து நல்லபடியாக வந்து சூப்பராக போயிட்டுருக்குங்க. ஸோ அதில் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இது வந்து ஒன் க்ரோர் சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போக்காக உங்களுக்கு வந்து ஜஸ்ட் ஒரு நைன்டி ஃபைவ் லேக்ஸில் உங்களுக்கு வந்து ஃபைனல் ரேட் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க பில்டரு. ஸோ ஒன் க்ரோர் சொல்லிட்டு ஒன் லேக் டூ லேக் தான் டிஸ்கவுண்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. பட் எக்ஸ்போக்காக அவங்க கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் லேக்ஸ் டிஸ்கவுண்ட் பண்ணி தராங்க. வாங்க போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பண்ணி பார்க்கலாம். இப்போ நீங்களே பார்க்குறீங்க, இந்த மெயின் ரோட்லேருந்து வந்த ரோ வர்ற ரோடு தான் இது. மெயின் ரோட்லேருந்து பஸ் போர் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு நாலு ப்ராப்பர்ட்டி தள்ளி வந்தோன்னே இதாங்க அந்த ப்ராப்பர்ட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபீட் ரோடு, உங்களுக்கு வந்து சிமெண்ட் ரோடு போட்டிருக்காங்க. இப்போ வந்து புதுசாக வந்து ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரைனேஜ் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் பார்க்குறீங்களே, அங்கேருந்தா நம்ம வந்து பேசணும். பஸ் போகிற ரோட்லேருந்து ரொம்ப நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா nine fifty eight square feet of லேண்டில் உங்களுக்கு வந்து த்ரீ பெட்ரூம் இல்லை ஃபோர் பெட்ரூமாக கூட இங்கே பண்ணி தருவாங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் க்ரோர் சொல்கிறாங்க. ஆஃபரில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் லேக்ஸு உங்களுக்கு வந்து பண்ணி தருவாங்க. இந்த வீடு வித்தாச்சு, இந்த வீடு தான் இப்போ அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இங்கே நியர்பை ஸ்கூல்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒமேகா இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்குது, அதுக்கப்புறமேட்டு பீஸ் அண்ட் கிரீன் ஸ்கூல் இருக்குது, அதுக்கப்புறமேட்டு வேலம்மாள் ஸ்கூல் இருக்குது, நாராயணா ஸ்கூல் இருக்குது. எல்லா ஸ்கூல்ஸு காலேஜஸ்ஸு நியர்பையில் இருக்குங்க. பஸ் ஸ்டாப் நீங்கள் ரொம்ப நியர்பைலேயே பார்க்குறீங்க. ரெண்டு கார் பார்க்கிங்க, நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் வரும். இங்கே கார் பார்க்கிங்கோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லெவன் ஃபீட் வந்து பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பிராண்டட் மெட்டீரியலில் தான் உங்களுக்கு வந்து ப்ராப்பர்ட்டி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இப்போ வந்தீங்கன்னா அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டர் டிஸ்கவுண்ட் கூட வந்து பண்ணி தருவாங்க. ஏன்னா இப்போ வந்து இவங்க வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒர்க்கிங் ப்ராசஸ் முடிஞ்சாங்கன்னா இந்த இதை இந்த வீடே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு one crore and five lakhs வந்துருங்க. ஏன்னா ஃபுல்லாக ஃபர்னிஷ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு ரேட்டு கட்டாயம் இன்க்ரீஸ் பண்ணிருவாங்க. நல்ல ஒரு பிராண்டட் சிமெண்ட் யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள், டால்மியா சிமெண்ட்டு. அதில் எல்லாமே வந்து ரெட் பிரிக்கில் தான் உங்களுக்கு பண்ணுறாங்க. இது வந்து ஹால் பார்ட்டு. ஹால் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் ஒரு பதினாலுக்கு பதினாறுன்ற மாதிரி ஹால் இருக்குங்க. ஸோ இது வந்து ஓப்பன் ஹை சீலிங்வாங்க. இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் ஹை சீலிங் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த லெவலில் வந்தீங்கன்னா நீங்கள் வந்து எப்படி வேணாலும் நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அவங்க இப்போ பில்டர் தரப்புலேருந்து இதில் ரெண்டு செப்பரேஷன் பண்ணி இது கிச்சனாகவும், இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பெட்ரூம் பண்ணி தராங்க. இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் வந்துடும். கிச்சனோட சர்வீஸ் ஏரியாவும் இங்கே இருக்குங்க. ஸோ பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. டூ ஃபீட்டு செட் பேக் வச்சுருக்காங்க. பேக்லேயும் செட் பேக் வந்து த்ரீ ஃபீட்டுக்கு செட் பேக் இருக்குங்க. வாங்க மாடியில் போயிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸ்டெப்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹைட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஃபைவ் இன்ச்சு ஹைட்டு தான் வச்சுருக்காங்க. ஸோ வயசானவங்களும் நல்லா தாராளமாக நடக்கலாம். இந்த சைடில் வந்து ஃபுல்லாக எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுவும் வந்து நல்ல ஒரு ப்ரீமியமாகவே பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வீடு ஃபினிஷ் ஆச்சுன்னா ஒரு சின்ன குட்டி பங்களா போல் இருக்குங்க. ஸோ ஹை சீலிங்கோட லுக் அது மாதிரி தான் இருக்கும். இங்கே வந்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா பெட்ரூம். பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இந்த விட்த் வந்து பார்த்திங்கன்னா எயிட்டீன் ஃபீட் வருங்க. இந்த லென்த் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபோர்டீன் ஃபீட் வருங்க. அதுலேயும் வந்து ஒரு செட் பேக் கொடுத்துருக்கோம். இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த செட் பேக் வந்து உங்களுக்கு வந்து பால்கனியாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீட்டை பொறுத்த வரைக்குமே அந்த ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டுத்துக்குமே ரெண்டு பால்கனி கூட கொடுத்துடலாங்க. ஸோ எல்லாமே நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணால் அதுக்கேற்ற மாதிரி பண்ணி தருவோம். இந்த சைட்லேருந்து வந்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு வந்து இது ஒரு பெரிய பெட்ரூம் வருங்க. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சைஸ் பெட்ரூம் சைஸ் பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டுக்கு ஒரு பத்தொம்போதுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. இது வேணும்னா ரெண்டாக கூட நீங்கள் சப்டிவிஷன் பண்ணிவிட்டு ஃபோர் பெட்ரூமாக ஆக்கிக்கலாங்க. சுற்றி நல்லா பாருங்கள், நீங்களே பார்க்குறீங்க. நல்லா ஃபுல்லாக வந்து லக்ஸரியான வீடுங்கள்லாம் இருக்கிற பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. பார்த்தோன்னே பிடிக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி தான். இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். எக்ஸ்போ வந்து இன்றைக்கி தேதி வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் ஆக போகுதுங்க. ஸோ இன்னும் வந்து ஒரு பதினஞ்சு நாள் தான் இருக்குது எக்ஸ்போவில். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய பேர் வந்து உங்களோட கனவு இல்லத்தை புக் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க சீக்கிரம் எக்ஸ்போவில் பார்ட்டிசிபேட் பண்ணிவிட்டு உங்கள் கனவு இல்லத்தை நல்ல ஒரு டிஸ்கவுண்ட் ரேட்டில் புக் பண்ணிக்கோங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா, சி you, bye.